மழையே வராது பாரு. இது அவர் பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்கவே இல்லை. எனக்கு அவர் விஞ்ஞானி, எனக்கு அவர் விஞ்ஞானி. இயற்கையை இயற்கையை அழகாக சொல்லிக் கொடுப்பார். இந்த இடத்துல பாம்பு இருக்குடா பாரு, ஏன்னா பாம்போட வாசனை கண்டுபிடிச்சு சொல்லுவார். இந்த இடத்துல பாம்பு இருக்கிற தம்பி விலகி வந்துருப்பார். இல்லை அப்படி வா அப்படிம்பாரு. என்ன அப்படின்னா போதும், அங்கே இருக்குடான்னு இந்த பக்கம் விலகி வாம்பாரு. நூற்றுக்கு நூறு அந்த இடத்துல நல்ல பாம்பு இருக்கும். நல்ல பாம்பு இருக்கிற இடத்துல சுற்றி எந்த பூச்சிகள் இருக்காது, சத்தம் இருக்காது. சாரப்பாம்பு இருக்கிற இடத்துல சத்தம் குரட்டை விடுற சத்தம் கேட்கும் பாரு. இப்படி ஒவ்வொரு அதாவது விஷப்பூச்சிகளை முதற்கொண்டு கண்டுபிடிச்சு சொல்லுவார். பாம்புகளை புள்ள இருக்கும்போது பாம்பை பிடிச்சி அடி அங்கே போ அடிப்பார். பாம்பு அடிக்கவும் மாட்டார், அருவாள் தட்டவும் மாட்டார். பாம்பு பிடிச்சி தள்ளி போட்டு போ அப்படிம்பார். ஏன்னா அவர் வந்து எந்த பாம்பு கடிக்கும் எந்த பாம்பு கடிக்காது. இருக்குதே கண்ணாடி விரியன் ரொம்ப ஆளுகளை பார்த்தாவே ரொம்ப சீரும் பாரு, சீரும் சொல்லுவாங்க. கண்ணாடி விரியன் பக்கத்தில் நம்ம போகவே கூடாதுன்னு பாரு. ஏன்னா கண்ணாடி விரியன் பக்கத்தில் போனால் தானே சீண்டும், மற்ற கழுதைகளாவது ஒதுங்கி போயிடும் ஆள் வராங்கன்னு. இது முரட்டு கழுதை, இது அது பாட்டு படுத்திருக்கும். பக்கத்தில் போனால் ஆளை கொண்டு விடக்கூடாது, போகக்கூடாது. ஆனால் மனுஷன் விடுற குரட்டை விட அதிகப்படியான குரட்டை சத்தம் கேட்கும் கண்ணாடி விரியன் இருந்தா அதை கண்டுபிடிச்சிருவார். ஏன்னா இவர் வந்து அதிகமாக அவர் இருந்தது வந்து ஆடுகளோடும் மாடுகளோடும் விவசாயத்தோடு இருந்ததுனால அழகா அவருக்கு அவங்க முதலாளி சொல்லிப்பாங்க, அவங்க முன்னாள் முன்னோர் சொல்லிப்பாங்க. அதை வச்சு இவர் அனுபவ மூலமாக சொன்னார். இன்னைக்கும் என்னால் அந்த அவர் சொன்ன அந்த கருத்துக்களை ஏற்றுக்கொண்டேன். இன்னைக்கும் பார்ப்பேன், மழை வருமா வராதுன்னு சொல்லிடுவேன். அந்த அளவுக்கு அந்த ஞானத்தை கொஞ்சம் கொடுத்துட்டு இருக்காரு. இயற்கையோடு வாழ்ந்த ANNA VAYAL Kalimuthu அவர்களே, உங்களை அழகாக பின்பற்றி கொண்டு வருகிறேன். மிக்க நன்றி
இன்னைக்கு மழை பெய்யுமா?
மாமா.
இன்னைக்கு மழை பெய்யுமா?
இன்னைக்கு மழை மாமா அதையும் சொல்லிடுறேன். நீங்க எவ்வளவுதான் காத்தாடி ஓட்டு உள்ள உரு அது அதிகமாக வேர்த்துச்சுன்னா கண்டிப்பா இன்னைக்கு மழை வரும். அந்த காசு கீழே வந்துட்டீங்க ஐயா, ஐநூறுரூவா தாங்க. மதிப்பிற்குரிய தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு முதலில் என் சிறந்தார்ந்த வணக்கங்கள்.